Hello friends, welcome to Iyarkai Salem. நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் பேளூர். பேலூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் ஒரு தென்னந்தோப்பு 1.5 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. ஒரு 80 தென்னை மரம் காய்ப்பில் உள்ளது. பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நீர்வளம் மிக்க பகுதி. இது பக்கத்தாலே பார்த்திங்கன்னா ஒரு டேம் ஒன்று இருக்குது. அதனால் இந்த ஏரியா வந்து எப்பயுமே வந்து தண்ணீருக்கு பற்றாக்குறை இருக்காது. ஏன்னா 1.5 ஏக்கருக்கு போதுமான அளவு தண்ணி இருக்குது, கிணறு இருக்குது, ஃப்ரீ ஈபீ சர்வீஸ் இருக்குது, ஒரு சீட்டு போட்ட வீடு ஒன்று இருக்குது. பராமரிப்பு இல்லாதனால அப்படி இருக்குது. பாருங்கள், சுற்றிலும் பென்சிங் போட்டிருக்காங்க, கேட்டு போட்டு இருக்காங்க. ரெண்டு சைடு மண் ரோடு தாங்க. மண் ரோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாரி, டாரஸ், டிப்பர் எல்லாமே வரலாம். 20 அடி ரோடு வரும் அகலம். பார்த்திங்கன்னா இது வந்து தார் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தாங்க டிஸ்டன்ஸ். பஞ்சாயத்து தார் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர். இதுவும் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 6 மந்த்ஸில் இதுலேயும் தார் ரோடு வந்துடும். ஏன்னா இது பஞ்சாயத்து ரோடு தான். உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான இடம், நல்ல பசுமையான ஏரியா. அது இல்லாமல் ஒரு நீர் தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க. பாருங்கள், எல்லாமே மரம், நல்லா காய்ப்பில் உள்ள மரம். இதுதான் அந்த தண்ணி தொட்டி. போர் தண்ணி அதில் விட்டுக்கிறாங்க. அதிலேருந்து அப்புறம் இது பண்ணி எடுத்துக்கிறாங்க. அதனால் கிணறுல உங்களுக்கு இந்த ஏரியாவில் இப்போ வந்து தண்ணிக்கு பிரச்சனை இல்லை எப்பவுமே. ஏன்னா இது எல்லாமே செம்மண் நிலம். அதேமாரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே எங்கள் சேனலில் வந்து வீடியோ எடுத்து ஃப்ரீயாக விற்பனை பண்ணித்தரோம். இதாங்க கிணறு. கிணறு வந்து ஒரு 80 அடி ஆழம் இருக்கும். பாருங்க, தென்னந்தோப்பு தாங்க. வாங்குறவங்க நல்லா கரெக்டாக ஒரு ஆள் போட்டு, இல்லைன்னா அவங்களே ஃபேமிலியோடு வந்து இங்கே ஸ்டே பண்ணி விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் சரி, இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ஒரு அற்புதமான இடங்க. ஏன்னா இன்றைக்கி அக்ரிகல்ச்சர் லேண்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லேண்டு ப்ரைஸ் இருக்க இருக்க ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல இடம். நீங்கள் சேலம் டவுன் இந்த மாதிரி இருக்க ஏரியாவில் பார்த்திங்கன்னா ஃப்ளாட் வாங்குற அமௌண்ட்டு தான் இது வரும் ப்ரைஸு. இது வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கர் 60 லட்சம் சொல்கிறாங்க. அது நெகோசியேஷன் தாங்க. நம்ம இடம் பிடிச்சிருந்தா நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்ட உங்களுக்கு சிட்டிங் கொடுக்குறோம். நீங்கள் பாருங்கள், ரெண்டு சைடுமே மண் ரோடு. இந்த மண் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்ரு தார் ரோடுங்க.
நல்ல ஒரு பக்கத்தாலெல்லாம் குடியிருப்பு இருக்குது. அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. இடம் நல்ல ஒரு அற்புதமான இடங்க. சுற்றிலுமே பென்சிங் இருக்குது. நீங்கள் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிங்கன்னா போதும். நல்ல ஒரு அற்புதமான இடம். நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, தென்னந்தோப்பு இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை.